Hello friends, praise the Lord. யோவான் 9ஆம் அதிகாரத்தில் ஒரு பிறவி குருடனை பற்றி நம்ம பார்க்கலாம். அவன் பிறந்ததுலேருந்து குருடனாக இருக்கிறபடினால் அவன் பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது யோவான் 9:2 வசனத்தில் வந்து சீஷர்கள் இயேசுவிடத்தில் வந்து கேட்பாங்க, இவன் ஏன் இப்படி குருடனாக பிறந்தான்? இது இவன் பண்ண தப்பினாலையா, இல்லைன்னா இவங்க பெற்றோர்கள் பண்ண பாவத்தினால இவன் இப்படி குருடனானான்னு கேட்பாங்க. நம்ம வாழ்க்கையில் இது நிறைய நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். நமக்கு சில சமயம் சில ஆசீர்வாதங்கள் நேரத்திற்கு கிடைக்காம இருக்கும்போது, நமக்கு சில காரியங்கள் தடையாய் வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கும் போது, சில தாளந்துகள் இல்லாத போது, சில திறமைகள் இருக்காத போது, சில சமயம் சில கதவுகள் திறக்கப்படாத போது, உலகத்தார் எல்லாரும் நம்ம நிந்திக்க பயன்படுத்துகிற ஒரு காரியம், ஒருவேளை இவன் பாவம் பண்ணிட்டான்ப்பா, இவன் பாவம் பண்ணனால தான் இவனுக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கல அப்படின்னு. ஆனால் ஈவன் சில சமயம் சர்ச்சில் பரிசேயர்களே என்ன பண்ணுவாங்க, சர்ச்சில் இருந்துட்டு சொல்லுவாங்க, நீ வந்து பாவத்திலேயே பிறந்தேன்னு சொல்லி யோவான் 9:34 போட்டிருக்கு. ஸோ நம்மளை பற்றி உலகத்தார் எல்லாரும் நமக்கு ஒரு காரியம் கிடைக்கல அப்படின்னா, ஒருவேளை இவன் நம்ம தப்பு செஞ்சதுனால தான் இவனுக்கு கிடைக்கலன்னு சொல்லி நமக்கு ஒரு முத்திரை குத்துவாங்க. ஆனால் யோவான் 9:3 இயேசு கிறிஸ்து சொல்லுவார், இவன் பாவத்தினால் என்ன பண்ணல, இவன் அப்படி குருடனா பிறக்கல, இந்த குறைவு வந்தது பாவத்தினால் அல்ல, தேவனுடைய மகிமை இவன் வாழ்க்கையில வெளிப்படணும், அதுக்காக தான் இவன் என்ன பண்ணான், இந்த குறைவு அனுமதிக்கப்பட்டுச்சு. அப்படி ஆபிரகாம் வாழ்க்கையிலையும் பார்க்குறோம். ஆபிரகாமுக்கு ஒரு குறைவு இருந்துச்சு, அவன் அதுக்கு ஒரு ஷார்ட்கட் தேடினான். ஆனால் எப்போ ஆபிரகாம் சாரா ரெண்டு பேராலையும் அந்த குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சோ, அப்போ கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டு அந்த ஆசீர்வாதம் வந்தது. ஸோ நம்ம கர்த்தர் பலவீனத்தில் கர்த்தருடைய பலன் பூர்ணமாக விளங்கும். நம்புங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.